இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று செயற்குழுவை நடத்தி கொண்டிருக்கிற மக்களால் காவல் தெய்வம் என்றும் குல தெய்வம் என்றும் போற்றி வணங்குகிற, என் வாழ்நாள் முழுவதும் சமூக நீதிக்கு போராடுவதை தவிர எந்த பதவிக்கும் செல்ல மாட்டேன் என்று உறுதியேற்று போராட்டமே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அரசியல் துறவி என்று போற்றப்படுகிற நம்முடைய குல தெய்வம் சமூக நீதி காவலர் வணக்கத்திற்குரிய மருத்துவரையா அவர்களே, எனக்கு முன்பு பேசி அமர்ந்திருக்கிற வன்னியர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய பூத்த அருள்மொழி அவர்களே, கட்சியின் முன்னாள் தலைவர் சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் மரியாதைக்குரிய பேராசிரியர் தீரன் அவர்களே, நம்முடைய மூத்த நிர்வாகிகள் அன்பிற்குரிய AK மூர்த்தி அவர்களே, வந்தவாசி துரை அவர்களே, எல்லோரையும் வரவேற்று பேசி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அன்பழகன் அவர்களே, பொதுச் செயலாளர் அன்பு தம்பி முரளிசங்கர் அவர்களே, பொருளாளர் சகோதரர் மன்சூர் அவர்கள் உள்ளிட்ட நம்முடைய மூத்த நிர்வாகி பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை பொதுச் செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டப்பேரவை கொறடா மரியாதைக்குரிய தம்பி அருள் அவர்களே, வன்னியர் சங்கத்தின் மாநில செயலாளர் மூத்த நிர்வாகி சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் மதிப்பிற்குரிய திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களே, இங்கே வருகை இருந்திருக்கிற நீங்கள் எல்லாம் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய அன்பிற்குரிய சகோதரியார் திருமதி ஸ்ரீகாந்தி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற கட்சியினுடைய முன்னோடிகளே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற மாநில நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, VanniyarSangam உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளை சார்ந்த மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, மாவட்ட செயலாளர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, அருமை சகோதர சகோதரிகளே, ஐயா அவர்களின் இதயத்தில் நீங்காத இடம் கொண்டிருக்கிற உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஐயா அவர்கள் சார்பிலும் கட்சி தலைமையின் சார்பிலும் உங்களையும் நானும் ஒருமுறை வருக வருக என வரவேற்கிறேன். இன்று செயற்குழு கூட்டம் என்று சொன்னவுடன் தமிழ்நாட்டிலே இருக்கிற எல்லா மாவட்டங்களிலே இருந்தும் மூத்த நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினராக இருக்கிற எல்லோரும் இங்கு வந்திருக்கிறீர்கள். இதை பார்ப்பது ஒரு நல்ல காட்சி என்று சொல்லுவதை விட இது மருத்துவரையா அவர்களுக்கு மனநிறைவை கொடுத்திருக்கிற ஒரு செயற்குழு என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த செயற்குழுவுக்கு முன்னால் கட்சியினுடைய தலைமை நிர்வாக குழுவும் நடந்தது. அந்த நிர்வாக குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இங்கே செயற்குழு, இந்த செயற்குழுவில் நிறைய தீர்மானங்கள். அந்த தீர்மானத்தை சுருக்கமாக ஒரு வரியில சொல்லணும்னு சொல்லி படிச்சாங்க. ஆனா உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பொருள் அடங்கி இருக்குது. இதெல்லாம் யாருடைய கருத்துன்னா, தமிழ்நாட்டை விடியலை உண்டாக்க வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய மருத்துவரையா அவர்களின் குரல் தான் இந்த தீர்மானங்கள். இப்ப செயற்குழுன்னு சொன்ன உடனே நம்முடைய ஊடக நண்பர்கள், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் மருத்துவரையா அவர்கள் செயற்குழுவில் என்ன சொல்ல போறாரு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நிலை. எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தம் தான். என்ன வருத்தம்னா, இந்த செயற்குழு என்பது ஒரு நெருக்கடியான சூழலில் நாம் எல்லோரும் மனதிலே வேதனையும் சோதனையும் தாங்கிக் கொண்டு நடத்துகிற ஒரு செயற்குழு என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால், VanniyarSangam என்று சொன்னால், அதையெல்லாம் வழி நடத்துகிற மருத்துவரையா அவர்கள் அசாத்திய துணிச்சல் மிக்க தலைவர், தன்னம்பிக்கை உள்ள தலைவர், விடாமுயற்சி உள்ள தலைவர், தான் கையிலே எடுத்ததை சாதிக்கின்ற வரையில் கைவிடாமல் போராடக்கூடிய தலைவர் என்பதை எல்லோரும் சொல்வார்கள். தமிழ்நாட்டிலே மறைந்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள், இந்திய அளவில் இருக்கிற மறைந்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் இப்படி ஒரு துணிச்சலான தலைவரை தமிழ்நாட்டை தவிர இந்தியாவும் கண்டதில்லை, என்னாலும் காணப்போவதில்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் காலத்தில் சொல்வார்கள். கடந்த காலத்தில் தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், சமூக நீதி கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் உண்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்களுள் மருத்துவர் ஐயா அவர்களைப் போல ஒரு தலைவர் இல்லை என்று தமிழ்நாட்டில டெல்லியில பேசுவாங்க. டெல்லியில ஐயா போவாங்க. நீங்க போற நேரத்தில் நாங்களும் கூட போவோம். அங்க அகில இந்திய தலைவர்கள் எல்லாம் ஐயா வந்து சந்திச்சு பேசுவாங்க. என்ன சந்திக்கன்னா, போராட்டமே வாழ்க்கை. எதுக்காக போராட்டம்? சமூக நீதிக்காக போராட்டம். அந்த போராட்டத்தை 6 இடஒதுக்கீடுகளை வென்று கொடுத்த தலைவர், ஆனால் எந்த பதவிக்கும் செல்லாமல் சாதனை படைத்த தலைவர். நீங்க நினைச்சு பாருங்க.
வன்னியர் உள்ளிட்ட 107 சாதிகளுக்கு 108 ஆச்சு, அப்புறம் 115 ஜாதி இன்னைக்கு மிக பிற்படுத்தப்பட்டவர் இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு, மத்திய கல்வி நிறுவனத்தில், மருத்துவ கல்வி நிறுவனத்தில் பட்டியல் இனத்தை பழங்குடியை சார்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை. இப்படி இந்திய அளவில் இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்த மகத்தான சக்தி மருத்துவர் ஐயா அவர்கள். VP Singh பிரதமர் பதவியிலிருந்து இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வேலை வாய்ப்பில் 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தார், வழங்கினார். அதிகாரம் கையில் இருந்துச்சு. ஆனா அதிகாரமே இல்லாம கூட்டணியில் இடம்பெற்றதுனால வேலை வாய்ப்புக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு படிச்சாதானே போக முடியும். அப்படி படிப்பதற்கும் இந்திய அளவில் கல்வி நிறுவனங்களில் 27 விழுக்காட்டை இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பெற்றுக் கொடுத்த மகத்தான தலைவர் தான் நம்முடைய மருத்துவர் ஐயா. இதை நீங்க பேசுறீங்களா, நம்ம பேசுறோம், டெல்லியில பேசுறாங்க. எதை எடுத்தாலும் கட்சி நடத்தணுமா இப்படிதான் நடத்தணும், வரையறை. நீங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, இந்திய நாட்டில் எடுத்துக்கோங்க, ஒரு பயிலரங்கத்தை நடத்தி பொறுப்பாளர்களுக்கு பயிற்சி கொடுத்து இப்படித்தான் பணியாற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிற மகத்தான ஆசிரியர் பெருமகனார் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். 45 நாள் பயிற்சிங்க, 14,500 பெண்கள் இங்க பயிற்சி எடுத்தாங்க. இது யாரால முடியும்? இல்லை. இப்படி சொன்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். அவங்க கூட பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கம் ஆரம்பிக்காததுக்கு முன்னால சோசியல் சர்வீஸ் சொசைட்டி, சமூக நற்பணி மன்றம்னு ஒரு அமைப்பு. வன்னியர்களை படிச்சவங்க, பணியில் இருக்கிறவங்க, அரசு பணியில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அமைப்பு, AK Natarajan தலைமை. அந்த அமைப்புல ஐயாவும் இருந்தாங்க. நானும் அந்த அமைப்புக்கு வருவேன். அப்ப ஐயாவை பார்த்தோம். பார்த்துட்டு ஏன் அந்த கூட்டத்தில் ரெண்டு கூட்டத்தில் பார்த்தோம். எல்லாரும் வருவாங்க, தமிழ்நாடு முழுக்க வருவாங்க. பார்த்துட்டு ஐயா பேண்ட் சட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு டை கட்டிட்டு வருவாங்க. அப்ப போனா அந்த வன்னியர் சங்கம்லாம் ஆரம்பிக்கல. அந்த கூட்டம் பின்னால எல்லாம் ஐயா பின்னால போவாங்க, நானும் போவேன். அப்ப பாத்தீங்கன்னா என்ன அது, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, அவருக்கு மட்டும் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது என்று பார்த்தோம். ஐயாவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி. அதற்கு பிறகுதான் நீங்க ஒண்ணு பாருங்க, இந்தியாவுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த காங்கிரஸ் கட்சி 1885 தொடங்கினாங்க. ஆனா அந்த ஆசிரியர் 1985க்கு முன்னாலே காங்கிரஸ் கட்சி தொடங்குவதற்கு முன்பு நாட்டில் தொடங்கப்பட்ட அமைப்பு வன்னிகுல சத்திரிய மகாசபை என்ற அமைப்பு தான் முதல் முதல்ல இந்தியாவில் தொடங்கப்பட்டது. பல அமைப்புகளை தொடங்கினா செதறி போச்சு, ஒன்றும் பயனில்லை. அதை பார்த்து வேதனைப்பட்ட மருத்துவரையா அவர்கள் தான் 1980 வன்னியர் சங்கத்தை தொடங்கி போராட்டங்களை அறிவித்து அந்த போராட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். இப்படி வன்னியர் சங்கம் போராட்டம் நடத்தினாலும் கூட, மாநாடுகளை நடத்தினாலும் கூட, அந்த மாநாடுகளில் பட்டியலின சமுதாயத்தை, பழங்குடியின சமுதாயத்தை, சிறுபான்மை இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட எல்லா சமுதாயத்தையும் மேடையில் உட்கார வச்சு பேச சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சமூக நீதி பார்வை மருத்துவரையா அவர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் நாட்டில் இன்னைக்கும் பேசுறது என்னன்னா, மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு தந்தை பெரியார் குறை சொல்ல, பெரியார் கூட ஈரோடு நகரமன்ற தலைவராக ஒரு முறை இருந்தார். ஆனால் போராட்டம் நடத்தி கொண்டு அரிய சாதனைகளை எல்லாம் செய்து கொண்டு எந்த பதவிக்கும் செல்லாத ஒரே தலைவர், மாபெரும் தலைவர் மருத்துவரையா அவர்கள் மட்டும்தான் என்பதை நாடு பேசுகிறது. ஆனா இன்னைக்கு பேசுறதை விட நாளை வரலாறு பேசுகிற தலைவர் மருத்துவரையா. இப்படி மருத்துவரையா ஏற்படுத்தி நடத்திக்கிட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியில தான் இன்னைக்கு ரொம்ப சோதனை, கொஞ்சம் வேதனையும் கூட. இதை சொல்றதுக்கு எல்லாரும் தயக்கமா இருந்தாலும் கூட ஐயாவினுடைய அனுமதி இல்லாம கூட நான் கொஞ்சம் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஐயா கட்சி நடத்துற நேரத்தில் காலையில் 6:30 மணிக்கு 6 மணிக்கே கூட எனக்கு தொலைபேசியில் பேசுவாங்க. எடுத்தா மணி நான் சொல்றது கொஞ்சம் குறிச்சு சட்டப்பை எடுப்பாங்க, சட்டப்பை குறிப்பேடு. இப்ப யாருக்கிட்டையும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு பாக்கெட் நோட்டு சட்டப்பை குறிப்பேடு இருக்கிற ஒரே கட்சி நிர்வாகிகள் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் தமிழ்நாட்டில், இந்தியாவில். யாராலும் எடுத்து குறிச்சிக்கணும். அது நானும் குறிச்சு ஐயா கொடுத்துவான். என்னங்க ஏன் சொல்லுங்க, ராத்திரி தூக்கம் வரல மணி 1:30 மணிக்கு சிறுநீர் கழிப்பதற்கு கழிப்பறை போனேன். அப்ப ஞாபகம் வந்துச்சு, இந்த ஒரு பெரிய சிந்தனையா இருக்குது, இதை செய்யணும், குறிச்சு வச்சு நடத்தணும்பாங்க. சரிங்க செஞ்சிடலாம். அடுத்தது உடனே அப்புறம் அடுத்த நாள் ஏதாவது சொல்லுவாங்க, இது இப்போ வேணாங்க ஐயா கொஞ்சம் பொறுத்து செய்யலாம். சரி மணி அப்படித்தான் செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன செஞ்சாங்க அந்த சாதனை பட்டியலிட்டா நேரம் போதாது, ஒரு நாள் பூரா பேசிட்டு இருக்கலாம். ஐயா ஒரு கிராமத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த கிராமத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இந்த கிராம மக்கள் கையில் எடுத்து பிரச்சனையை தீர்க்க வேணும்னு சொல்லி ஒரே நாளையில ஒரு சட்டமன்ற தொகுதியில 100 இடங்களில் கிராம மாநாடு. ஒரு நாளையில ஒரு தொகுதியில 100 இடங்கள நம்ம ஆளுங்க 150 இடத்துல கூட நடத்துவாங்க. அப்படி கிராமந்தோறும் மாநாடு.
234 சட்டமன்ற தொகுதியிலே மாநாடுகளை நடத்தி அந்த மாநாட்டில்
Why am I here? It's like I'm breathing, but not really alive. My smile.
நீங்க வந்திருக்கிறீங்க. எல்லா 234 தொகுதியிலும் ஐயா போய் மாநாடு நடத்துறாங்க. இப்ப சொல்றாங்களே, நம்ம தமிழறிஞர் வந்திருக்கார், அவருக்கு தெரியும், அவர் நம்ம கட்சியில இல்லை. ஆனாலும் ஐயா மேல அவருடைய ஈர்ப்பு, அவர் பற்று கொண்ட காரணத்தினால தான் நம்ம கிட்ட வந்தார். அப்படி நிறைய பேருக்கு வந்திருக்கிறீங்க எல்லாரும். இப்படி சொன்ன மணிக்கணக்கில் சொல்லிட்டே இருக்கலாம். மது ஒழிப்பு மாநாடா, மது ஒழிப்புக்காக ஐயா செஞ்சதை பாருங்க. அவர் எப்படி செஞ்ச, அதான் எல்லாரும் பேசுற ஒரு வித்தியாசமான தலைவர். எல்லா தலைவரும் மாதிரி இல்லை, ஒரு தனிமையில வித்தியாசமா சிந்திப்பாங்க, வித்தியாசமா கையில் எடுப்பாங்க, வித்தியாசமா போராடுவான ஒரு வித்தியாசமான தலைவர். நாளை என்ன நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து செயல்படுகிற ஒரு தீர்க்க தரிசு தான் மருத்துவர் ஐயா அவர்கள். நாங்களாம் இப்ப பேசுவோம், 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அற்புதம் நிகழும் என்பார்கள். அது சொல்லுவாங்க, 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அற்புதம் நிகழ பாயிரம் பாடுகிற விதம் தன்னில் இப்ப மருத்துவர் ஐயாவினுடைய செயல்பாடு சொல்லுவாங்க. அப்ப பேசுவோம். இப்படி நாளைக்கு என்ன நடக்கணும்னு சொல்லி அதை தீர்க்க தரிசனத்தோடு இன்றே கையில் எடுத்து போராடுகிற தலைவருக்கு தான் இன்னைக்கு சோதனையும் வேதனையும். இன்னைக்கு சோதனை வேதனை எப்படிப்பட்ட வேதனை? அந்த சோதனையெல்லாம் போக்குகிற மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குகிற ஒரு செயற்குழுவா நீங்கெல்லாம் இன்னைக்கு ஐயாவை பார்த்துட்டு இருக்கீங்க. ஐயாவுக்கு ஒரு மகிழ்ச்சி, இன்னைக்கு ஒரு மனநிறைவு. எவ்வளவு நெருக்கடி சோதனை. இதுல நான் கூட ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா கொஞ்சம் எல்லாம் பேசி ஐயா கோவிச்சு கூடாது, நீங்களும் பார்க்கணும், இது கொஞ்சம் சமாதானம் பண்ணி ஏற்பாடு பண்ண பரவாயில்லாங்க ஐயா அப்படின்னு. சரி பண்ணி போய் கூட்டிட்டு வந்து பேசுங்க, உட்காந்து பேசி சொல்றதை எடுத்து சொல்லுங்க. நான் பேசணும், ரொம்ப வருத்தமாக தான் சொல்றோம். இன்னும் முடிவுக்கு வரலைங்க ஐயா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஐயா ரொம்ப கோவப்படுவாங்க. இப்போ ஐயாவுக்கு என் மேல கொஞ்சம் கோபமும் உண்டு, பற்று பாசம் இருக்குது, அதை மறுக்கல. என் மேல மிகப்பெரிய வருத்தமும் இருக்குது, கோபமும் இருக்குது. நான் அதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல, முடியல. இப்ப எனக்கே அப்படி இருக்குன்னா மருத்துவர் ஐயா மனசு எப்படி இருக்கும்? ஒரு நாள் ஐயா சொன்ன, ஐயா நாங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு 45 வருஷமா உங்க கூட இருக்கிற 47வது வருஷம் ட்ரிபிள் எஸ் காலத்துல இருந்து இது சரியா இருந்தா ஐயா உங்க கூட இருக்கிறோம். ஐயா கோபமா பேசினாங்க.
ஒன்று உயிரோடு இருக்கணும் அப்படின்னா வெளியூருக்கு எங்கேயாவது காணாமல் போயிடணும், இல்லைன்னா நான் தற்கொலை செஞ்சுக்கிறத தவிர வேற வழி இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். வாபஸ் வாங்கணும் வாபஸ் வாங்கணும் மணி சொல்லக்கூடாதுன்னு நான். இல்லைங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒன்று கண்காணாத எங்கேயாவது போயிடணும் ஒன்று, இல்லைன்னா நான் உயிரோடு இருக்கக்கூடாது. இவ்வளோ நாள் வாழ்க்கை நான் உங்க கூட ஒரு கொள்கைக்கு லட்சியத்துக்கும் கூட வாழ்ந்துட்டேன். இப்போ இருக்கிற நெருக்கடி பார்த்தீங்கன்னா இனிமேல் வாழ்ந்தேன்ன பையன் இன்னும் பதவிக்கு பட்டத்துக்கும் ஆசைப்படல, பணத்துக்கு ஆசைப்படல. இல்லைன்னா எம்ஜிஆர் அப்போ 1986 எம்ஜிஆர் சொன்னப்போ போயிருந்தேன்னா எவ்வளோ இருந்திருக்கலாம் பணமே பதவி. கலைஞர் சொன்னார், பெரிய பதவி சொன்னார், அவருக்கு அடுத்த நிலையில போகல. ஜெயலலிதா புரட்சி தலைவி சொன்னாங்க, மணி, மிஸ்டர் மணி, இப்படிதான் பேசுவோம், மிஸ்டர் மணி உங்க நல்ல பண்பும் கட்டுப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க அங்க இருக்க வேண்டிய இயக்கம் அது இல்லை, இங்க வந்துருங்க, உங்களை நல்ல நிலையில எனக்கு அடுத்த நிலையெல்லாம் வச்சிருந்துன்னு சொன்னாங்க. நான் முதல்ல நினைக்கல, வேண்டாங்க, அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு மருத்துவரையா மாதிரி ஒரு மகத்தான தலைவரை, கொள்கையுள்ள தலைவரை, மக்களுக்கு போராடுகிற தலைவரை பார்க்க முடியாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கை மருத்துவரையா அவர்களோடு இருக்க வேண்டும் என்று இணைத்து கொண்டு நான் இருக்கிற, நான் மட்டும் இல்லை, நீங்க அத்தனை பேர் அந்த நோக்கத்தில் தான் இருக்கீங்க. இப்ப நான் வேதனைன்னு சொன்னேன், இந்த ஜி.கே மணிக்கு மட்டும் வேதனையா? இங்க வந்திருக்கிற உங்க அத்தனை பேர்த்துக்கும் வேதனை இருக்கு. வராத இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற அவ்வளவு பேர்த்துக்கு வேதனை இருக்குது. இப்ப நடக்கிறத பார்த்து வேதனைன்னா தாங்க முடியல. சரி, ஜி.கே மணிக்கு உங்களுக்கும் வராத அடிமட்டத்தில் இருக்கிற இவ்வளவு வேதனைன்னா மருத்துவரையா அவர்களுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும், சோதனை இருக்கும், நினைச்சு பாருங்க. அப்ப இந்த சோதனை காலத்தில், வேதனை காலத்தில் ஐயா அவர்களே, நீங்கள் சோதனை சாதனை படைக்கக்கூடிய மகத்தான தலைவர், நாங்கள் இருக்கிறோம் என்று நீங்கள் எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். நாங்க இருக்கிறோம் ஐயா உங்க கூடன்னு சொல்லி நீங்க எல்லாரும் வந்திருக்கிறீங்க. இப்ப நாமளும் இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், இப்படி இப்படி உருண்டு புரண்டுகிட்டு இருக்கிறோம். இடையில இந்த ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறது யார் தெரியுமா? யாரு சொல்றாங்க சொல்லுங்களேன், நீங்க உங்களுக்கு தெரியும் தானே? ஆமா, இது எப்படி நினைச்சு பாருங்க. ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறவன் இந்த மணிதானா? இந்த மருத்துவரையா ஒன்றும் தெரியாதா? அவருக்கும் ஒன்றும் தெரியாதா? ஜி.கே மணியாலேய முடியும்? ஐயாவுக்கு நிகராக ஒரு சக்தி இருக்குதா? இல்லை. நீ ஒரு தனி நபரா வன்னியர் சங்கத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியை காட்டாற்று வெள்ளத்தில் நீந்தியதை போல, நெருப்பாற்றங்கரையில் நீந்தி வந்த பீனிக்ஸ் பறவை போல இருக்கக்கூடிய மகாசக்தி மருத்துவரையாக மணி போய் பிரிக்க முடியுமா? எப்படி இப்படி எல்லாம் வருது சொல்றது? சொன்னா எங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும்.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. ஒரு நாள் ஐயா கூட உழைச்சோம், எல்லாருக்கும் உழைச்சோம், உங்களுக்கும் உழைச்சோம், எல்லாருக்கும் உழைச்சோம். இப்படி உழைக்கிறவங்களை பார்த்து நல்லா இல்லைன்னு சொன்னா கூட உன்னாலதான் கெடுது, ஜிகே மணினால தான் கெடுத்து, இது ஒரு தீய சக்தின்னு சொன்னா எவ்வளவு வேதனை படும். இந்த வேதனை தான் நம்மளை கொண்டுகிட்டு இருக்குது, இந்த வார்த்தைகளை தான் கொண்டுகிட்டு இருக்குது. எனக்கு இவ்வளவு வேதனை, என்ன கூட விட்டுருங்க, உங்களை கூட விட்டுருங்க. இவ்வளவு நாள் வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ வைத்துக் கொண்டிருக்கிற, வழிகாட்டி கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவனுடைய மனசு எப்படி வேதனைப்படும்? இந்த வேதனையை நீங்க எல்லாரும் வர்றீங்க. செயற்குழுவில் இப்ப பார்த்து கொஞ்சம் மன நிறைவா இருக்காரு. தைலாபுரம் தோட்டத்தில் அங்க போய் உட்கார்ந்தா நீங்க வந்தா கொஞ்சம் பாக்குறாங்க, பேசுறாங்க. பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது நல்லா பேசுறாங்க. ஐயா கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னா கண் கலங்கலிங்க. நீங்க தொலைக்காட்சியில பேட்டியில் பார்த்துட்டு ஐயா கண் கலங்கினார்னு சொன்னீங்க. அப்படி பார்த்தா ஏதாவது சொன்னா ஐயா கோவப்படுறாங்க, இல்லைன்னா அப்படியே அமைதியாக உட்காந்த கண்ணில் அப்படியே கண்ணீர் சொட்டுது. என்ன ஒரு சில நண்பர்கள்ட்ட கூட சொன்னேன், அன்னைக்கு கண்ணீர் சொட்டினதை பார்த்துட்டு இந்த கண்ணீர் சொட்டுது அப்படியே கண்ணிலேருந்து, எதுவும் பேசாம. எதுக்கும் பயப்படாத அஞ்சாத ஒரு தலைவர் இன்னைக்கு கண்ணீர் சொட்டுகிற அளவுக்கு கண்கலங்கி கண்ணீர் சொட்டக்கூடிய தலைவரா ஐயா வேதனையில் இருக்கார். ரொம்ப ஏதாவது சொன்னோம்னா மணி விஷம் வாங்கி கொடுத்துட்டு போ, எப்படி இருக்கு பாருங்க. இப்படி காலகட்டத்திலே தான் நாம் எல்லோரும் இங்கே கூடி மருத்துவர் ஐயா அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும், மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய விருப்பம், எல்லோருடைய விருப்பம். ஐயா எழுந்துட்டா பண்ண நீங்க துணிச்சலா இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்குவேன் எது வந்தாலும். ஐயா கிட்ட கேட்டேன், இது என்னங்க ஒரு முடிவு தீர்வு? நான் மணி சொல்றதுக்கு கேளுங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிவு தீர்வு எல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் பார்த்துக்குவேன், அதை பத்தி கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப முடிவும் தீர்வு யார் கையில இருக்குது? யார் கையில இருக்குது? ஐயா கையில இருக்கு. அப்ப ஐயா சொல்றத ஆமா. அதனால இந்த செயற்குழு வந்திருக்கிற நீங்க எல்லாம் ஐயாவினுடைய நோக்கம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்று பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற பெயரை உருவாக்கணும். அது ஐயாவுக்கு தனியாத இன்னைக்கு கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை. இவ்வளவு பெரிய தலைவர்னு சொல்றோம், இத்தனை இடஒதுக்கீடு, இவ்வளவு போராட்டம்னு சொல்றோம், அவர் நடத்தின ஆரம்பிச்ச கட்சிக்கு அங்கீகாரமே இல்லைன்னா எவ்வளவு வேதனைப்படும்.
அந்த வேதனை, இப்ப இருக்கிற வேதனை, இதையெல்லாம் தாண்டி துணிச்சலோடு ஐயா இன்னைக்கு கூட்டத்துக்கு தலைமையேற்று இருக்கிறாங்க, கட்சிக்கு தலைமை தாங்கி இருக்காங்க. ஆகவே ஐயா அவர்களுக்கு ஊக்க சக்தியாக, உந்து சக்தியாக நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் பெருமையோடு எண்ணி பார்க்கிறேன். உங்கள் ஊக்க சக்தியும் உந்து சக்தியும் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய சக்தியாக மாறி ஐயாவை ஊக்கப்படுத்தும், ஐயாவுக்கு வழிகாட்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்களே, நீங்க கண்ணீர் சொட்டாதீங்க, கண் கலங்காதீங்க, எனக்கு விஷம் வாங்கி கொடுத்துட்டு போன்னு சொல்லாதீங்க. இங்க வந்திருக்கிறவங்களாம் செயற்குழு உறுப்பினர்கள், இவர்களால் ஒவ்வொருத்தர் எவ்வளவு பேரை கொண்டு வர முடியும், இயக்கத்தை கட்டி காக்க முடியும். ஆகவே நீங்கள் தொடங்கிய இயக்கம் தொடர்ந்து நீடூழி இருக்கும். ஆகவே நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், மனநிறைவோடு இருக்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும், 100 ஆண்டு கடந்து வாழ வேண்டும் என்பது இங்கே வந்திருக்கிற எல்லோரின் ஆசை, தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய எல்லோரின் ஆசை. அதையெல்லாம் ஏற்று நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களை பணியோடு வேண்டி விரும்பி கேட்டு, இந்த செயற்குழுவில் பங்கேற்று இருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் 2026 தேர்தலுக்கு ஐயா காட்டுகிற வழியில் பயணிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உழைப்பே வெற்றி நமக்கு மூலதனம். ஐயா சொல்லுவாங்க, நம்ம வெற்றின்னா நமக்கு இருக்கிற மூலதனம் உழைப்பது. ஆகவே உழைப்பே உழைப்பே நம்முடைய மூலதனம். அதற்கு வழிகாட்டக்கூடிய ஐயா அவர்கள் வழியில் பயணிப்போம் பயணிப்போம் என்று சொல்லி வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஐயா தான் சொல்லுவாங்க, நம்ம இயக்கத்தில் இருக்கிற எல்லாரும் மணி நலமா இருக்கணும், உடல் ஆரோக்கியமா இருக்கணும், அவங்க குழந்தைகள் படிக்கணும், எல்லாரும் ஒரு மாடி வீடு கட்டி வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நிற்கிற காலம் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை ஐயா சொல்லுவாங்க. எந்த தலைவருக்கு அப்படிப்பட்ட ஆசை இருக்கு? ஆகவே ஐயா ஆசைப்படுகிற மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பமும் நலமோடு வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்தெடுத்து வாழ வேண்டும் என்று நீங்கள் வாழ்க வளர்க என வாழ்த்தி நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.